நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இந்த ஒரு ஏக்கரா தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்து கிழக்க 7 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வருதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க, லெட்ரின் பாத்ரூமு, எம்டி லேண்டுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு free service இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க வருங்க. அது ஃபார்ம் ஹவுஸ் உங்களுக்கு அப்படியே அது ரோட்லேருந்து அப்படியே போகிற மாதிரி ரோடு ஃபேஸ் ஒரு 150 அடி வருங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், லெட்ரின் பாத்ரூமோடு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த காட்டொட்டி எனப்புளி ஒரு ஏக்கரை கொடுக்குறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. மொத்தம் 2 ஏக்கராங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸோடு இருக்கிற ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவோட ரேட்டு 55 ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற எனப்புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு free service, அதுலேயும் ஒரு free service, அது ரோடு ஃபேஸோட வந்து பார்த்திங்கன்னா அது 47 ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மொத்தம் நம்ம இந்த ஒரு ஏக்கரா வாங்குறதுனால வாங்கிக்கலாம், இல்லை கூட சேர்த்து எனப்புளி 2 ஏக்கரா சேர்ந்து வாங்குறதுனால வாங்கிக்கலாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸோடு வாங்கினா ஒரு ஏக்கராங்க உங்களுக்கு அது வந்து 55 லட்சங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு free service, ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரோடு ஃபேஸோடு வருதுங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் எனப்புளி சேர்ந்து கொடுக்குறது. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. வேறு டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.